இது ஸ்ப்ளெண்ட்ரு ப்ரோ வண்டி சர்வீஸ் வந்திருக்கு. எல்லாம் கழட்டி பண்ணியிருக்கேன் பாருங்கள். நீங்களும் சர்வீஸ் பண்ணிங்க அந்த மாதிரி கழட்டி பண்ணுங்கள். கழட்டி பண்ணிங்கன்னா தான் வண்டி உங்களுக்கு நல்லா இருக்கும், ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். எல்லாம் கழட்டி பண்ணணும். ஏன் கழட்டி பண்ணணும்னு சொல்கிறேன்னாக்க, முக்கியமாக அந்த சீட்டு இந்த டேங்க் பவுச்சு கழட்டி பண்ணணும். ஏன்னாக்க அப்படியே வச்சு பண்ணிங்கன்னா சீட்லேயும் தண்ணி நிற்கும், டேங்க் பவுச்சுலேயும் தண்ணி நிற்கும். தண்ணி நின்றுச்சுன்னா இந்த இடம்லாம் இத்து போயிடும். இந்த சேஸ் இருக்கா இத்து போயிடும். இன்னொன்று இந்த பாருங்க, ஏற்கனவே எம்சியில் ஒட்டியிருக்கா, நான் தான் ஒட்டி கொடுத்தேன். காரணம் என்னன்னாக்க கஸ்டமர் அவ்வளோ சர்வீஸ் பண்ண டேங்க் பவுச்சை கழட்டாமல் பண்ண. டேங்க் பவுச்சை கழட்டாமல் பண்ணோம்னா இந்த இடத்துல தண்ணி நின்றுக்கணும். இந்த இடம் சீட்டு டேங்க் பவுச்சும் இணையிற இடம். தண்ணி நின்றுச்சுன்னா இந்த இடம் துருவாகி ஓட்டை விழுந்துடும், இப்போ பெட்ரோல் லீக் ஆகும். நான் தான் இப்போ எம்சியில் போட்டு ஒட்டி கொடுத்தேன். எம்சியில் தாராளமாக நீங்கள் ஓட்டலாம். டேங்கை பற்ற வைக்கக்கூடாது. ஏன்னா பற்ற வைக்கிறதுக்கு சர்வீஸ் பண்ணி கேட்பா, வாட்டர் சர்வீஸ் பண்ணி கேட்பா. வாட்டர் சர்வீஸ் பண்ணி நீங்கள் பற்ற வச்சு திருப்பி கிளீன் பண்ணி மாட்டினீங்கன்னா டேங்குள்ளே துரு பிடிக்கும். தண்ணி உள்ளே போயிட்டாலே துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த மாதிரி செய்யக்கூடாது. எம்சியில் போட்டு ஒட்டுங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் எம்சியில் அப்படியே தான் இருக்கும் டேங்க் ஓட்டை விழுந்துச்சுன்னா. ஆமாம், ஏன்னா இது நான் தான் ஒட்டி விட்டேன், வருஷக்கணக்காக ஆயிடுச்சு. நம்மளாம் உடச்சி எடுத்தால் தான் உண்டு. டே சர்வீஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி கலட்டி பண்ணுங்கள். இது வந்து பிஎக்ஸ் ஃபோரு, பிஎக்ஸ் ஃபோருக்கு இப்படி பண்ண மாட்டாங்க. பிஎக்ஸ் ஃபோருக்கு வந்து இது ஐசி வரும் சீட்டுக்கு அடியில், அதனால் பண்ண மாட்டாங்க. ஆனால் அது மெக்கானிக்கை பொறுத்து. நான் கலட்டி தான் பண்ணுறேன். கலட்டி பண்ணி வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து தான் மாட்டுவேன். இது வரைக்கும் எதுவும் கம்ப்ளைண்ட் வந்த வந்தது இல்லை. ஆனால் அப்படி பண்ணக்கூடாதுன்னு கம்பெனியில் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், போக போக தான் என்ன நடக்குன்னு அதில் தெளிவாக தெரியும். ஆமாம், கண்டிப்பாக கலட்டி பண்ணுங்கள். கலட்டி பண்ணும்போது சர்வீஸ் பண்ணி முடிச்சோன்னா இந்த மாதிரி மேலே டீசல் கலந்து ஆயில் அடிப்பாங்க, இல்லை பாலிஷ் பண்ணுவாங்க. அது பண்ணி விட்ருங்க கண்டிப்பாக. ஏன் சொல்கிறேன்னாக்க, நீங்கள் வந்து அந்த போகாமல் தண்ணி மட்டும் அடிச்சுட்டு போனீங்கன்னா தண்ணி எல்லாம் நின்றுச்சுன்னா துரு பிடிக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அடிச்சிங்கனாக்க துரு பிடிக்காது. நீங்கள் ஒரு தொட தொட துடைக்கிறதுக்கு மாச்சப்பட்டு பாதி பேர் அதை தான் செய்வீங்க. மேலே ஆயில் அடிக்க வேணாம்னு சொல்லிடுவீங்க. ஆயில் அடிக்கலைன்னா வண்டி சீக்கிரம் துரு பிடிச்சி இத்து போயிடும். அதனால் அந்த தவறை பண்ணாதீங்க. கண்டிப்பான முறையில் சர்வீஸ் பண்ணி ஆயில் ஆயில் அடித்து நல்லா தொடச்சிக்கணும். ஒன்றுக்கு ரெண்டு டைம் தொடச்சிங்கன்னா சரியாக வந்துடும். இன்னொன்று என்னென்னா, சீட்டு டேங்க் வச்சு கண்டிப்பாக கழட்டி பண்ணணும். இல்லாட்டி டேங்கு சீக்கிரம் இத்து போயிடும். டேங்க் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இப்போ எவ்வளோன்னு தெரியல, நான் அப்போ கேட்கல இந்த ரேட்டு, இப்போ எவ்வளோன்னு சரியாக தெரியல. அதனால் இந்த மாதிரி சர்வீஸ் கழட்டி பண்ணுங்கள். இது பெரும்பாலும் ஒர்க் ஷாப்பில் பண்ண இது சர்வீசஸில் கழட்டி பண்ண மாட்டாங்க. இப்போ இப்படி பண்ணணும்னா ஒர்க் ஷாப்பில் விட்டிங்கன்னா தான் பண்ண முடியும். ஒர்க் ஷாப்பில் நான் என் இடத்துல எவ்வளோ வாங்குறேன்னாக்க, நான் எவ்வளோ வாங்குறேன்னாக்க labour charge, water service, engine oil, labour charge இது சேர்த்து எழுநூற்றி இருபது ரூபா வாங்குறேன். இது மூணும் சேர்த்து ஒவ்வொரு இடத்துல மாறுபடும், வேலையை பொறுத்து இருக்குது. மாதிரி எக்ஸ்ட்ரா வேலைன்னா அது தக்கன வரும். இது வந்து ஜென்ரல் செக்கப் மட்டும். அதனால் இந்த மாதிரி செய்யுங்க, வண்டி நல்லாயிருக்கும்.